சத்தியமா நான் சொல்லுறேன்டி, உன் பார்வையால தூக்குதடி. பத்தியமா உன்னை பாத்துக்கிற, உனக்காக வாழ்க்கை வாழும்படி. கிறுக்கி உன் கிறுக்கல் எழுத்துலதான் கிறுக்கா என்ன நீ மாத்தி புட்ட. மனசில் இருக்கிற ஆசையதான் கிறுக்கா நான் உன் மேல காட்டி புட்டேன். இரு மீன்கள் ஒரு ஓடையில் தண்ணீரில் தன்னை இழக்க, உன் காதல் என் காவியம் உன்னோடு கை கோர்க்க. என்ன மறந்த.
எம்மா சோனி, பிரியாணி எப்படி இருக்கு?
இந்த பாருங்க தே, உங்களை மாதிரி யாராலையுமே பிரியாணி இவ்வளவு டேஸ்டா பண்ண முடியாது. இந்த எங்க அம்மா நிக்கிறாங்க பாருங்க. ஐயோ, பிரியாணி செய்ய சொன்னா புளியோதரை மாதிரி செஞ்சு வைப்பாங்க. ஆனா உங்களுக்கு எப்படி தே இவ்வளவு அழகா பிரியாணி செய்ய தெரியுது?
<laughs> இல்லம்மா, நானே கொஞ்சம் கொஞ்சமா அப்படியே கத்துக்கிட்டேன். என்னமோ தெரியல, பிரியாணி மட்டும் என் கைராசிக்கு அழகா வந்துருது. ஏண்டி கழுத, நான் செய்யற பிரியாணியை நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு தட்டு நிறைய போட்டு போட்டு திம்பா. இப்போ உங்க அத்தை கிட்ட புளியோதரை மாதிரி இருக்கு நீ கம்ப்ளைண்ட் பண்ற?
ஐயோ அம்மா, பிரியாணி நீ சண்டே ஆன பரபரப்பா செய்வா. உன் வாடை ஃபுல்லா ரூம் ஃபுல்லா மணக்கும். ஆனா வாயில வச்சா புளியோதரை மாதிரி தான் இருக்கும். சரி, சொன்னா அம்மா மனசு கஷ்டப்படுமே, நாங்களும் சாப்பிடுறோம், அப்படிதானக்கா?
<laughs> ஏய் சும்மா இருடி. இந்த பாரு சோனி, நீ இன்னும் விளையாட்டு பிள்ளை மாதிரியே பேசிக்கிட்டு இருக்கா. இன்னைக்கு நீ மாப்பிள்ளைகிட்ட பேசினதெல்லாம் கொஞ்சம் தப்புமா. மாப்பிள்ளைகிட்ட பேசும்போது கொஞ்சம் சூதானமா பேசு. அவரு மூஞ்சில அடிச்ச மாதிரிலாம் பேசாதம்மா. அவருக்கு கொஞ்சம் மரியாதை கொடுக்கணும். இன்னும் சின்ன பிள்ளை நீயே நினைச்சுக்கிட்டு பேசிட்டு இருக்க கூடாது, என்னம்மா?
அத்தை, அவரு நான் எது சொன்னாலும் கோவப்பட மாட்டாரு அத்தை, ஜாலியா எடுத்துக்கிடுவாரு.
இந்த பாரு சோனி, எப்பவும் ஜாலியா எடுத்துக்கிடுவாருன்னு நினைக்க கூடாது. ஆம்பளைகளுக்கு திடீர்னு கோபம் வந்துடும். அப்போ நம்மகிட்ட மூஞ்ச காமிப்பாங்க, நமக்கு கஷ்டமா இருக்கும். அதனால எப்பவுமே பார்த்து பேசணும், என்னம்மா?
சரிம்மா.
அப்புறம் சோனி, உன் மாமியார்லாம் எப்படி உன்கிட்ட நல்லா பேசுவாங்களா?
ஐயோ அக்கா, அவங்க மூஞ்சில கடுகளி போட்டா புரியாதுக்கா. எப்பவுமே மூஞ்சி சுருண்டா வச்சுக்கிட்டு இருப்பாங்க. நல்ல குணம் தான், என்னன்னு தெரியல, என்ன அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குதுக்கா.
அவங்களுக்கு உன்னை பிடிக்க மாட்டுக்கா? நீ எதுவும் அவங்ககிட்ட வாழ்த்தானம் பண்ணுவியா?
நான் அவங்ககிட்ட எல்லாம் எதுவும் பேச மாட்டேக்கா. அவங்க பேசினாலே நம்ம வீட்டை பத்தி தான் தரக்குறைவா பேசுவாங்க. அது எனக்கு கஷ்டமா இருக்குமா, அதனால நான் அவங்ககிட்ட முகம் கொடுத்து பேச மாட்டேக்கா.
ஆமாம்மா, அந்த அம்மா பேசுறதே கஷ்டமா தான் இருக்கும் மனசுக்கு. அந்த அளவுக்கு வெடுக்குன்னு பேசிடுது. ஆனா நம்ம மேலேயும் தப்பு இருக்கு. நம்ம செய்ய வேண்டியதை ஒழுங்கா செஞ்சா அவங்க ஏன் நம்மளை திட்ட போறாங்க? ஒரு சோனியை நான் மறு வீட்டுக்கும் கூப்பிடல, அவளுக்கு தாலி பிரிச்சு ஃபங்க்ஷனும் பண்ணல, அவளுக்கு செய்ய வேண்டிய எந்த சீரும் கொடுக்கல. அப்புறம் அவங்க நம்ம குடும்பத்தை மட்டமா தானே நினைப்பாங்க. அதெல்லாம் சீக்கிரம் செஞ்சிடணும். என்ன வசந்தி?
மைனி, முறைப்படி ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு போவோம். போய் அவங்ககிட்ட கேட்போம், வந்து தாலி பிரிச்ச ஃபங்க்ஷனை எப்போ வச்சுக்கலானே. அவங்க எப்போ சொல்றாங்களோ அப்போ நம்ம இதை செஞ்சிருவோம் மைனி.
அம்மாம்மா வேண்டாம்மா, நீங்க அங்க வந்தா அவங்க உங்களை ஏதாச்சும் பேசி அசிங்கப்படுத்துவாங்கம்மா. அது எனக்கும் கஷ்டமா இருக்கும், அவருக்கும் அது கஷ்டமா இருக்கும்மா. அதனால அதெல்லாம் வேண்டாம்மா.
அப்படிலாம் சொல்லக்கூடாது சோனி, அதெல்லாம் செய்ய வேண்டிய முறைல்ல. ஒரு நாள் நாங்கள் எல்லாரும் வாரோம், உன் மாமியார்ட்ட பேசுறோம். உங்க மாமியார் எந்த தேதியில அந்த ஃபங்க்ஷனை வைக்கலாம்னு சொல்றாங்களோ அன்னைக்கு வச்சுக்கிடலாமா?
ம் சரிம்மா.
அப்புறம் சோனி, நீ அங்க மாப்பிள்ளையோட சந்தோஷமா இருக்கியாம்மா?
அங்க எனக்கு என்ன குறை? இங்க இருந்த மாதிரியே தான் அங்கேயும். சாப்பிடுறேன், தூங்குறேன், எந்திரிக்கிறேன், திரும்பவும் சாப்பிடுறேன், தூங்குறேன், எந்திரிக்கிறேன். ஜாலியா தான் இருக்கேன், எனக்கு எந்த குறையும் இல்ல.
ஏ எரும மாடு, அத்தை என்ன கேக்குறாங்கன்னு உனக்கு தெரியலையா?
அத்தை என்ன கேட்காவ, நீ அங்க நல்லா இருக்கியான்னு கேட்காவ. நான் அங்க நல்லா தானே இருக்கிறேன், அதை தானே அத்தை கிட்ட சொல்ல முடியும்.
ஐயோ ஐயோ, என்ன கேக்குறாங்கன்னு தெரியாம இந்த கூமுட்டை அவளே ஒரு பதில் சொல்லிக்கிட்டு இருக்கு. சரிம்மா சோனி, நீ சாப்பிட்டு எவ்வளவு நேரம் ஆகுது? மாப்பிள்ளை வெளியே போனாரே, என்னாச்சுன்னு போய் பார்க்காண்டாமா? நீ பாட்டு உட்காந்துருக்கா. சீக்கிரம் சாப்பிடு, நான் போய் சந்தியா ரூம்ப க்ளீன் பண்றேன். அதுக்கப்புறம் நீ மாப்பிள்ளைய கூட்டிட்டு ரூமுக்கு போ.
ஏம்மா, எனக்கு சந்தியா ரூமு வேண்டாம்மா. அவளை கஷ்டப்படுத்திட்டு நாங்க அந்த ரூம்ல படுக்கண்டாமா. நான் உங்க கூட படுத்துக்கிட்டேன், அவரு கீழே படுத்துக்கிட்டுமா. எங்க வீட்டுல விட அவரு கீழே தாம்மா படுப்பாரு.
என்ன வசந்தி, இவ இப்படி சொல்றா? ஆமா மைனி, எனக்குமே அவ சொல்றது புரியல. மாப்பிள்ளை வீட்டுல கீழே படுப்பாருன்னா அப்போ இவங்களுக்குள்ள எதுவுமே நடக்கலையா? அவ பேசுறத பார்த்தா அப்படிதான் இருக்கும் போல இருக்கு வசந்தி. நம்மளும் புள்ள கல்யாணம் முடிஞ்சு போனோன்னு எதுவும் சொல்லல. சரி, காதலிச்சு கல்யாணம் முடிஞ்சு போனவ தானே, சந்தோஷமா இருப்பாவன்னு நான் நினைச்சேன். ஆனா அவ இப்படி சொல்றாளே, இதை எப்படி வசந்தி நம்ம போய் கேக்குறது அவட்ட? சரி மைனி, இதை போய் நம்ம பிள்ளைகிட்ட கேட்க முடியாது. அவ அதை சொல்றதுக்கும் தயங்குவா. ஆனா காவியாட்ட சொல்லி கேட்க சொல்லுவோம். அவ அக்காட்ட நல்லா தானே பேசுவா, அவட்ட ஏதாச்சும் சொல்றாளான்னு பார்ப்போம். அம்மா காவியா. என்னம்மா சொல்லுங்க. ஏண்டி கத்துற? அவளுக்கு கேட்டுற போது. அவளுக்கு என்ன தெரியக்கூடாது சொல்லுங்க. அது வந்து தங்கச்சி கிட்ட அவ வீட்டுக்காரரோட சந்தோஷமா இருக்காளானி நீ பேச்சுவாக்குல கேக்குறியா? நாங்க கேட்டா நல்லா இருக்காது, அவ பதிலும் ஒழுங்கா சொல்ல மாட்டேக்கா. உன்கிட்டயாச்சும் சொல்றாளான்னு பாப்போம், நீ கேக்குறியா? நாங்க ரெண்டு பேரும் இப்போ உள்ள போயிருவோம், நீ சும்மா பேச்சு கொடு அவட்ட. <laughs> சரிம்மா, நான் கேக்குறேன்.
என்னக்கா, எனக்கு தெரியாம மூணு வாரம் குசு குசு குசுன்னு பேசிக்கிட்டே இருக்கீங்களே, என்ன விஷயம்?
வாயாடி, சீக்கிரம் சாப்பிட்டு எந்திரி, நாங்க போய் உன் ரூமை ரெடி பண்றோம். இந்த பாருடி, ஏன் அப்படி முழிக்கிறா? அம்மா எதுவும் என்கிட்ட சொல்லிட்டு போகல. நான் கேக்குறேன், நீ தப்பா நினைக்காத. நீ மாப்பிள்ளையோட சந்தோஷமா இருக்கியா?
அம்மா இதுதான் உன் காதுல குசு குசுன்னு சொல்லிட்டு போனாவளோ. நான் போறேன், அவட்ட நைஸா கேளு நீ, எனக்கு தெரியும்.
ஏண்டி அம்மா மேல கோவப்படுறா? அவங்க உன்கிட்ட அதை நேரே கேட்க முடியல, அதனால என்ன கேட்க சொன்னாங்க. அக்கா தானே, எதுனாலும் சொல்ல.
நீ நைஸா என்கிட்ட போட்டு வாங்குற, நான் சொல்லுவேன். நீ நான்லாம் சொல்ல மாட்டேனே, சொல்ல மாட்டேனே.
ஏய், நான் சீரியஸா கேக்குறேன், நீ விளையாட்டுத்தனமா பதில் சொல்லிக்கிட்டு இருக்கா? ஏய், நீ சந்தோஷமா இருக்கியா?
இந்த பாருக்கா, திருப்பி திருப்பி நீ அதையே கேட்டான்னு வச்சுக்கோ, நான் கோவத்துல இருந்துட்டு போயிருவேன்.
<laughs> சரி சரி சரி, என்ன நான் கேட்க மாட்டேன், நீ சாப்பிடு.
சரி என்ன விடு, நீ எப்படிக்கா இருக்கா?
எனக்கு என்னடி, நான் நல்லா இருக்கிறேன். இப்போ வயிற்றுல ஒரு பாப்பா வேற இருக்கு, நாங்க ரெண்டு பேருமே நல்லா இருக்கிறோம்.
சரி நீ நல்லா இருக்கிறா, மாமா வெங்க?
<laughs> உன் மாமாவா? உன் மாமா சின்ன பிள்ளை மாதிரி உள்ள நடந்துகிட்டு இருக்காரு. ரூமை விட்டு வெளியே வர மாட்டேங்காரு. சாப்பாட்டுல இருந்து தண்ணில இருந்து எல்லாம் கொண்டு போய் கொடுக்க வேண்டியதா இருக்கு. அதுக்கப்புறம் திடீர்னு ஊருக்கு போறேன்னு சொல்றாரு, அப்புறம் நான் போகலன்னு சொல்றாரு. அவரு என்ன பண்றாருன்னே தெரியல.
சரிக்கா, நீ இந்த குழந்தை பிறக்கத்திட்டையும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோ, அத்தாங்கிட்டையும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கோ.
ஏண்டி எல்லாருமே அவரை ஒரு மாதிரி சொல்றீங்க? அவர் நல்லவருடி. இந்த பாரு, அன்னைக்கு செக்கப்போட அவர் கூப்பிட்டு போயிருக்காரு. திருப்பி அடுத்த செக்கப்புக்கு போனோம். அவர் என் மேல நல்லா கேரா தாண்டி இருக்காரு.
என்னது செக்கப்புக்கு போனீங்களா? ஏன் நீங்க ரெண்டு பேரும் போனீங்க, அம்மா யாரையும் கூட்டு போக வேண்டியதானே?
ஏண்டி, அவர் என் புருஷன் தானே, அவரு கூட தானே நான் போனேன். அதுக்கே நீ இவ்வளவு சாக்காவுறா?
இந்த பார்க்கா, நீ இந்த குழந்தை பிறக்கத்திட்டையும் அம்மா கூடயே ஆஸ்பத்திரிக்கு போ. எங்க போனாலும் அம்மாவையும் கூட கூட்டிட்டு போ. அப்புறம் உன் உடம்பையும் பார்த்துக்கோ, உள்ள இருக்க பாப்பாவையும் பார்த்துக்கோக்கா.
சரி பெரிய மனுஷி, என்ன பெரிய அட்வைஸ் சொல்ற? உன்னை பத்தி கேட்டா ஏதாச்சும் சொல்லி சமாளிச்சிருதா, ஆனா எனக்கு மட்டும் வண்ட வண்டையா அட்வைஸ் சொல்லுவா.
காவியா, காவியா,
இந்த பத்தியா, இப்பதான் நான் வெளியே வந்தேன், அதுக்குள்ள அவர் என்ன தேடுறாரு. கொஞ்ச நேரம் கூட என்ன பிரிஞ்சு இருக்க மாட்டேக்காரு. நீங்களாம் அவரை ஏதோ சொல்றீங்க. சரி, நான் அத்தங்கிட்ட போய் என்னன்னு கேட்டு வரேன்.
எல்லாரும் எதை பத்தி கேக்குறாங்கன்னு எனக்கு புரியுதா? எப்படி நான் இவங்கிட்ட விளக்கம் கொடுக்கறது? சரி, நம்ம தான் அவன்கிட்ட தெளிவா பேசிட்டோமே. ஐயோ, அவன் பாவம் சாப்பிடாம வேற போயிட்டான். அவனுக்கு பிரியாணினா செம்மையா பிடிக்கும். எல்லாரும் நின்னோடனே வெக்கப்பட்டுட்டு வேண்டாம்னு சொல்லிட்டு போயிட்டான். சரி, அவனுக்கு ஒரு பிளேட் பிரியாணி எடுத்துட்டு போவோம், பசியோட தான் இருப்பான்.
ஏன் சந்தியா இவ்வளவு அமைதியா வரா? நீ அமைதியா வர்றத பார்க்கும்போது எனக்கு கஷ்டமா இருக்கு. உனக்கு எந்த பிரச்சனையா இருந்தாலும் உன் மனசுல இருக்கிறத மாமா கிட்ட சொல்லு சந்தியா.
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாமா.
நீ ஒண்ணும் இல்லைன்னு சொல்லும் போதுலே தெரியுது சந்தியா, நீ மனசுல எதையோ போட்டு குழப்பிட்டு இருக்கன்னு. எந்தா இருந்தாலும் பரவாயில்ல, என்கிட்ட சொல்லு. அப்பதானே சந்தியா எனக்கும் தெரியும்.
அந்த ஆதி பொறுக்கி பேசினதை மாமாட்ட சொல்லுவோமா வேண்டாமா? மாமாட்ட சொன்னா மாமா கோவத்துல போய் அவனை அடிச்சிட்டா, அவன் அதை பழி வாங்குறதுக்காக அக்காவை எதுவும் பண்ணிட்டா. ஐயோ கடவுளே கடவுளே, என்னை ஏன் இப்படி சோதிக்கிறீங்க?
சந்தியா, சந்தியா, ஏன் இப்படி அமைதியாவே இருக்க?
ம், சொல்லுங்க மாமா.
நீ நான் பேசுறது கவனிக்கிறியா என்ன? நீ என்னமோ வேற எதையோ யோசிச்சுட்டே வர. என்னாச்சு உனக்கு?
நான் நல்லா தான் இருக்கேன் மாமா. நாம ஐஸ்கிரீம் சாப்பிடுவோமா?
ஐஸ்கிரீம் சாப்பிடலாம் தான், ஆனா மழை வேற வர மாதிரி இருக்கு. இந்த நேரத்துல ஐஸ்கிரீம் சாப்பிடலாமான்னு தெரியலையே.
ஏ மாமா, ஐஸ்கிரீம் சாப்பிட்டா ஃபீவர் எதுவும் வந்துடும் நினைக்கிறீங்களோ?
சீச்சி, எனக்கு ஃபீவர் வருமா? இந்த பாரு, என் உடம்பு இரும்பு மாதிரி இருக்கு. மழையிலையும் வெயிலையும் காத்துலயும் வேலை செஞ்ச உடம்பு இது. அதனால எனக்கு எதுவுமே செய்யாது. ஆனா உன் உடம்பு அப்படி இல்லை சந்தியா. சின்ன வயசுலயே மழையில நனைஞ்சா கூட உனக்கு ஃபீவர் வரும். உனக்கு தெரியுமோ என்னமோ, எனக்கு அது நல்லா தெரியும். உனக்காக தான் நான் பயந்தேன்.
அதெல்லாம் உங்களுக்கு ஞாபகம் இருக்கு என்ன மாமா? இருந்தாலும் என் மனசு ஒரு ஐஸாச்சும் இப்போ சாப்பிடணும்னு கேக்குது மாமா. வாங்கி தருவீங்களா?
சரி, இப்போ உனக்கு என்ன வேணும்? ஐஸ்கிரீம் தானே, வாங்கி தரேன்.
மாமா, எனக்கு ஐஸ் வாங்கலையா?
உனக்கு தான் இந்த ஐஸு.
எனக்கு இந்த ஐஸ்னா அப்புறம் உங்களுக்கு?
எனக்கும் இந்த ஐஸ் தான்.
மாமா, எனக்கு புரியல. ஐஸ் ஒண்ணுதான் இருக்கு, ஆனா ரெண்டு பேத்துக்கும் அதுதான் சொல்றீங்க.
அட மக்கு மக்கு, நம்ம ரெண்டு பேரும் யாரு?
நம்ம ரெண்டு பேரும் யாரு?
அட எங்க அத்தை மவளே, நம்ம ரெண்டு பேரும் புருஷன் பொண்டாட்டி.
மாமா.
இல்ல, நம்ம ரெண்டு பேத்துக்கும் கல்யாணம் ஆக போகுதுல, அத சொன்னேன்.
நல்லா சமாளிக்கிறீங்க மாமா. இப்போ இந்த ஒரு ஐஸுக்கு என்ன அர்த்தம்?
நீ யாரு? எனக்கு பொண்டாட்டி. நீ சாப்பிட்டா நான் சாப்பிட்ட மாதிரி, நான் சாப்பிட்டா நீ சாப்பிட்ட மாதிரி.
ஐயோ மாமா, தலையை சுத்தி மூக்கு தட்ட மாதிரி நீங்க சொல்றீங்க. டைரக்டா சொல்லுங்க மாமா.
ஐயோ, ரொம்ப குழப்பிட்டேனா? இந்த ஐஸ் சாப்பிட போறது நீதான். ஆனா இந்த ஐஸ்கிரீமை நான் தான் உனக்கு ஊட்டி விடுவேன். நீ சாப்பிட்டு சாப்பிட்டு என் மனசும் நிறைஞ்சுக்கிட்டே இருக்கும். ஏ சந்தியா, மழை வருது பாரு. வா, அந்த மரத்துக்கு கீழே நின்னு சாப்பிடுவோம் வா.
மாமா, இங்க நின்னே சாப்பிடுவோம். நீங்க எனக்கு இப்படி ஊட்டி விடுறதும் நான் சாப்பிட்றதும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மாமா. இங்கேயே நிப்போம்.
சரி, சாப்பிடு.
ஒரு வேதியியல் மாற்றம் என்னுள் உன்னை கண்டால் ஏதோ நடக்கிறதே. உன்னிடையில் ஊர்வலம் செல்ல என் விரல்கள் ஏனோ துடிக்கிறதே. காதல் என் கவியே, நீ என் அருகில் வந்தாலே உலகம் ஏன் இருளுது, பகலிரவாய் மாறுது, வளைவினில் எல்லாம் வளைந்து.
அடுத்தது எங்க போலான்னு என் மகாராணிக்கு ஆசை.
அடுத்தது மாமா, எனக்கு உங்க பக்கத்துல உட்காந்து அந்த கடல் அலைய ரசிக்கணும் போல இருக்கு.
இந்த அம்மனியோட ஆசையை நிறைவேற்றுறது தான் இந்த அடியனின் கடமை.
இந்த ஐஸுக்கு கிடைச்ச அதிர்ஷ்டம் கூட எனக்கு இல்ல. அந்த ஐஸ் இருக்கிற இடத்துல என் உதடு இருந்தா, அவன் உதடோட என் உதடு சேர்ந்தா எவ்வளவு அழகா இருக்கும்.
மாமா, உங்க மைண்ட் வாய்ஸை நான் கேட்ச் பண்ணிட்டேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க, என்ன ஆசைப்படுறீங்கன்னு எல்லாம் எனக்கு தெரியும். நீங்க நினைக்கிறதெல்லாம் இப்போதைக்கு நடக்காது. அதெல்லாம் கல்யாணத்துக்கு அப்புறம்தான்.
சும்மா சும்மா.
நேரத்தில் மழை கொட்டும் மாதத்தில் அவள் நனையில் எந்த ஜீவன் கரைய கண்டே. அவள் பெண்மை வளைத்து அதை நாளாய் மடித்து என் மடி என்னும் குட்டுக்குள்ளே ஒழித்துக் கொண்டே. மழை நின்றும் பெண் எழவே இல்லை, என்ன செய்தோம் அது நினைவே.
அக்கா,
சாந்தி குரல் மாதிரி இருக்கு. சாந்தி, நான் கிச்சன்ல நிக்கேன். வா சாந்தி, என்ன திடீர்னு?
என்னன்னு தெரியல, திடீர்னு உன் ஞாபகம் வந்துச்சு. சரி அக்காவை பார்த்துட்டு வருவோன்னு வந்தேன். எப்படி இருக்காக்கா?
என்ன சாந்தி, மனசு நிறைய கஷ்டம், நிம்மதி இல்லாம இருந்துகிட்டு இருக்கேன்.
அக்கா, நீ ஏன் இப்படி பேசுறன்னு எனக்கு புரியுது. எப்பா சஞ்சய், ஏண்டா பெரியம்மாவை நல்லா இருக்கீங்களான்னு கேட்டியா? அப்படியே நின்னுகிட்டு இருக்கா.
இல்ல, நீங்க பேசிட்டு இருந்தீங்களா, அதான். பெரியம்மா நல்லா இருக்கீங்களா?
என்ன சஞ்சய், எப்படி இருக்கா? பெரியம்மா வீட்டு பக்கமே இப்ப வர்றதில்ல. முந்திலாம் அண்ணனை பார்க்க வரேன்னு அடிக்கடி வருவா. இப்ப ஏன்டா வரமாட்டுக்கா?
இல்ல பெரியம்மா, நான் கொஞ்சம் பிஸியா இருந்தேன். ஆமா, வீட்ல ரகு அண்ணா சாம் அண்ணா இருக்காவளா?
இல்ல, யாரும் இல்லையப்பா. ஷாமு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டான். ரகு அண்ணன் பொண்டாட்டிக்கு ஏதோ முடியலையாம், ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டு போயிருக்கான். வீட்டுல யாரும் இல்லையே.
ஐயோ, வீட்டுல ரகு இல்லையா? அவன் ரகு பொண்டாட்டியை பார்க்கணும்னு ரொம்ப ஆசைப்பட்டான். சரி வாடா, என்ன பெரியம்மா வீட்டுல விட்டுட்டு நீ பார்த்துட்டு அப்புறம் ஹாஸ்பிட்டல் போன்னு சொன்னேன். அதனாலதான் வந்தான்.
என்னன்னே தெரியல சாந்தி, அவளுக்கு ஏதோ முடியலையா அவன் பொண்டாட்டிக்கு. சிலிப்பிக்கிட்டு ரெண்டு வாரம் ஹாஸ்பிட்டல் கிளம்பி போயிட்டாவ காலையிலே.
பெரியம்மா, ரகு அண்ணா ஹாஸ்பிட்டல் போயிருக்கான்னா நம்ம ஹாஸ்பிட்டல் தானே போயிருப்பான். நான் அங்க போய் ரகு அண்ணாவையும் அவங்க ஒய்ஃபையும் பாத்துக்கிறேன். சரிம்மா, நான் கிளம்பட்டுமா? நீங்க போமோஸ்ல அப்பாவை கூப்பிட்டு பாருங்க. அப்பா வராட்டி நீங்க ஆட்டோ புடிச்சு வீட்டுக்கு போயிடுங்க.
சரிப்பா, சரி பார்த்து போ.
சஞ்சய், நீ வீட்டுல ஒத்தையில தானப்பா இருப்பா. இங்க வா. இங்க வந்தா அண்ணன் மாதிரிலாம் இருக்கான்ல, கொஞ்சம் பேசினா நல்லா இருக்கும். அடிக்கடி வந்துட்டு போ.
ஆ சரி பெரியம்மா.
அக்கா அழாதாக்கா, நீ இன்னைக்கு கஷ்டமா இருப்பான்னு எனக்கு தெரியும். அதனாலதான் நான் உன்னை பார்க்கவே வந்தேக்கா. அழாதாக்கா.
எப்படி சந்தி நான் அழாம இருக்க முடியும்? என் பையனை பறி கொடுத்து இன்னையோட 27 வருஷம் ஆகுது. எனக்கு நினைக்க மூச்சில என் ஈரக்குலெல்லாம் அத்து போயிருது சந்தி.
நம்ம தம்பி இப்படி பண்ணுவான்னு எப்படிக்கா தெரியும்? அந்த கிறுக்கங்கிட்ட தான் படிச்சு படிச்சு சொன்னமே, எங்க விஷயத்துல நீ தலையிடாதடா, என் குழந்தைய நாங்க வளர்க்க தெரியும்னு அவன்கிட்ட சொன்னமே. அந்த அறிவு கட்டவன் அறிவு கட்டத்தனமா புள்ளைய தூக்கிட்டு போயிட்டானாக்கா. சரி உடுக்கா, அதையே நினைச்சுக்கிட்டு இருந்தா நம்ம நிம்மதி போயிரக்கா. உடுக்கா.
என்னால மறக்க முடியல சாந்தி. அந்த நாளை என்னால மறக்கவே முடியல. என் புள்ளைய பறி கொடுத்த நாளை மறக்கவே முடியல சாந்தி.
சரி அழாதக்கா, இப்படி அழுதுகிட்டே இருந்தா போன குழந்தை கிடைக்கையா போகுது? இருக்கிற குழந்தைகளுக்காச்சும் நீ வேணுக்கா, அழுவே நிறுத்து. இந்த பாரு, இந்த விஷயம் இத்தனை வருஷம் யாருக்கும் தெரியாம பாதுகாத்ததும் நீ தான். இனியும் யாருக்கும் தெரியாம பாதுகாக்கிறதும் உன் கடமை தான். உன் கையில தான்க்கா இருக்கு, பார்த்து நடந்துக்கோ.
இந்த பாரு சாந்தி, என் பையன் எங்கேயாச்சும் உயிரோட இருக்கிறான்னு தெரிஞ்சாவோட எனக்கு போதுமே. அதே எனக்கு போதுமே சாந்தி. அவன் இருக்கானா இல்லையான்னு நான் நினைச்சு நினைச்சு தானே ஒவ்வொரு நாளும் அவனை நினைச்சு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கேன்.
பாருக்கா, இதெல்லாம் நம்ம கையில இல்லக்கா, கடவுள் கையில தான் இருக்கு. அவர்கிட்ட ஒப்படைச்சிருவோம். உன் பையன் உயிரோட இருந்தா கண்டிப்பா நமக்கு கிடைப்பான். அவர்கிட்ட நம்ம எல்லாத்தையும் ஒப்படைச்சிருவோம்க்கா. எம்மா காவியா, தங்கச்சியை தான் சொன்னாளா? இல்லம்மா, அவ எதுவுமே சொல்ல மாட்டுக்கா. இல்லம்மா, அவ எதுவுமே சொல்ல மாட்டுக்கா. பாரு காவியா, அவ எதுவும் சொல்ல மாட்டா. நம்ம தான் கொஞ்சம் விடாம கேட்கணும். திடீர்னு வாய் தவறி ஏதாச்சும் சொல்லிடுவல்ல. நான் அவட்ட பேசின வரைக்கும் அவங்களுக்குள்ள எதுவும் நடக்கலன்னு நினைக்கிறேன் தே.
எப்படிமா சொல்றா? இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் நம்ம நாசுக்கா பேசினாவோட கொஞ்சமாச்சும் வெக்கம் வரும். அவளுக்கு சுத்தமா வெக்கமே வரலத்தே, சாதாரணமா இருக்கா. அப்படி இருக்கும்போதே நமக்கு தெரியுது அவளுக்குள்ள ஒன்றும் இந்த மாதிரி இல்லை. நீ அவ கல்யாணம் முடிஞ்சு போகும்போதுலே நல்லது கெட்டதெல்லாம் பெத்தவங்க தான் சொல்லி அனுப்பணும். நீங்க கோவத்துல எதுவுமே சொல்லல, அவளை பாட்டு அனுப்பிவிட்டுட்டியே. புள்ள இங்க இருந்த மாதிரி அங்கேயுமே விளையாட்டுத்தனமா தான் இருக்குது. மாப்பிள்ளை நல்லவரா இருக்க போய் எதுவும் வெளியே பிரச்சனை வரல. இருந்தாலும் அவங்களுக்குள்ள என்ன பிரச்சனை இருக்குமோன்னு தெரியல. அதை நீங்க தான் மாமினி பாத்துக்கணும்.
எப்படி மைனி நான் போய் அவட்ட கேட்கறது? அவ அக்கா கேட்டே அவ சொல்லல, நான் போய் கேட்ட உடனே சொல்லையா செய்வா? அவ சந்தோஷமா இருக்காளா இல்லையா நான் எப்படி தெரிஞ்சுக்கிறது?
அம்மா, அதுக்கு ஒரு ஐடியா இருக்கு, நான் சொல்றேன். ஆனா என்ன திட்டக்கூடாது.
சொல்லு சொல்லு.
இந்த பாருங்கம்மா, இன்னைக்கு சோனி நம்ம வீட்டுல தான் தங்க போறா. அவ பெட்ரூம் போய் நம்ம எட்டி பார்ப்போம். அவிய சந்தோஷமா இருக்கவ இல்லையானி பார்த்தா தெரிஞ்சிட போகுது. அதுக்கப்புறம் எதுனாலும் முடிவு எடுத்துக்கலாம்.
எரும மாடு எப்படி ஐடியா சொல்லுது பாரு வசந்தி. மாப்பிள்ளை இருக்கிற பெட்ரூம் போய் நம்ம உத்து பார்க்கணுமா? மாப்பிள்ளைக்கு தெரிஞ்சா மாப்பிள்ளை நம்மள தப்பா நினைக்க மாட்டாங்களா?
அம்மா, அவங்க ரூமுக்குள்ள எல்லாம் போய் பார்க்காண்டாம்மா, வெளியே நிப்போம். அவங்க பேசுறதுலயே நமக்கு தெரியும் அவங்க சந்தோஷமா இருக்காங்களா இல்லையானி. ஆமா மைனி, காவியா சொல்ற மாதிரி பெட்ரூமுக்கு வெளியே நிப்போம். அவங்க பேசி சிரிக்கிறதுலே அவங்க எப்படி அந்யோன்யமா இருக்காங்கன்னு நமக்கு தெரிஞ்சுக்கிடலாம். திடீர்னு யாராச்சும் ஒருத்தர் பார்த்துட்டாங்கன்னா சும்மா தான் நிக்கிறோம்னு சொல்லிட்டு ஓடி வந்துடலாம்.
அட பாவிங்களா, மூணு பேரும் கிச்சன்ல சேர்ந்து என்ன மாநாடு போடுறாங்கன்னு வந்து பார்த்தா என்ன பத்தி தான் பேசி பெரிய மாநாடு நடந்துகிட்டு இருக்கு. ஐயோ, நல்ல வேளை நான் வந்து பார்த்தேன். நான் மட்டும் இதை பார்க்காட்டி இன்னைக்கு இவிய கிட்ட செம்மையா மாட்டிருப்பேன். சரி சோனி, ஏதாச்சும் ஒரு பிளான போடு வீட்டுல இருந்து தப்பிக்க. இவ்வளவு வேகமா கதவை சத்தனமே, கொஞ்சமாச்சும் பாக்குறானா நம்மள? போன்ல ரீல்ஸ் பார்த்து சிரிச்சுக்கிட்டே இருக்கிறான். அந்த மூணு பக்கிகளும் நாங்க ரெண்டு பேரும் என்ன பண்றோம்னு பாக்குறதுக்கு இப்ப வருவாவ. இவனை எப்படி ரொமான்ஸ் பண்ண வைக்கிறது? சரி, அவன் கிட்ட போய் ட்ரை பண்ணி பாப்போம். டேய், நான் வந்து நின்னுகிட்டே இருக்கிறேன், நீ செல்லையே உத்து பார்த்துக்கிட்டு இருக்கா? செல்லுல என்னடா பாக்கா?
ஏண்டி செல்லுன்னா என்ன பார்ப்பாங்க? காமெடி பார்ப்பாங்க, ரீல்ஸ் பார்ப்பாங்க, அதான் பார்த்துட்டு இருக்கேன்.
சரி, ரீல்ஸ் பாக்கியா பாரு பாரு. டேய், நீ சாப்பிடல, நான் உனக்காக பிரியாணி கொண்டு வந்திருக்கேன், சாப்பிடுறியா?
வேண்டாம் வேண்டாம், எனக்கு சாப்பாடுலாம்.
உனக்கு பிரியாணினா ரொம்ப பிடிக்கலடா? சாப்பாடு டேஸ்டா இருந்துச்சு. என் கையை வேணா கூட மோந்து பாரு, மணமா இருக்குது.
கையை கிட்ட கொண்டு வந்தா கையை முறைச்சிருவேன், நோண்டுபடி.
அப்போ உனக்கு பிரியாணி வேண்டாம், சரி விடு. என்ன கொஞ்சம் உத்து பாரு, நான் எப்படி இருக்கிறேன்?
நல்லா பிரியாணி சாப்பிட்டுட்டு ஒரு சுத்து ஊதுன மாதிரி இருக்க.
டேய், ஒரு நாள் சாப்பிட்ட உடனே ஊதிடுவாங்களாடா? உனக்கே இது ஓவர் இல்லையா? இந்த பாருடா, என்ன நல்லா பாரு, என் ட்ரெஸ்ஸ பாரு, நான் எப்படி இருக்கேன்? அழகா இருக்கேனா?
உனக்கு எதுவும் நட்டுக்கிட்டு கழண்டு போச்சா? ஒரு மார்க்கமாவே பேசுறியே. நவுந்து போடி, நான் ரீல்ஸ் பார்க்கணும்.
ஐயோ, என் நிலைமை தெரியாம இவன் வேற தள்ளி போனி செல்லையே பாத்துக்கிட்டு இருக்கான். நான் எப்படி இவனை சமாளிக்கிறதா, வெளியே நிக்கிற பக்கியலை சமாளிக்கிறதா? அந்த பக்கியல் என்ன பண்ணுதுன்னு பாப்போம். ஐயோ, இந்த பக்கியெல்லாம் வெளியே தான் நிக்குதா? நம்ம அவன்கிட்ட எப்படி பேசுறோம், நீ ஒட்டு கேட்டுக்கிட்டுலாம் நிக்காவ. என்ன பண்றது? ஐயோ, வெளியே எல்லாரும் நிக்கிறாங்க. இவன் என்கிட்ட ரொமான்டிக்கா பேசினாதான் நாங்க ரெண்டு பேரும் சந்தோஷமா இருக்கோம்னு அவங்க நம்புவாங்க. இந்த நேரத்துல பார்த்து இவன் செல்லையே பாத்துக்கிட்டு இருக்கான், என்ன பார்க்கவே மாட்டேங்கிறான். சரி, நம்ம தான் ரொமான்டிக் வர்ற மாதிரி ஏதாச்சும் பண்ணணும்.
ஏண்டி இப்படி உத்து பார்த்துட்டு இருக்க? கொஞ்சம் தள்ளி போ. நான் இப்பதான் இன்ட்ரெஸ்டா நமிதா ரீல்ஸ பார்த்துட்டு இருக்கேன்.
ஏண்டா, உன் பொண்டாட்டி இவ்வளவு அழகா உன் பக்கத்துல நிக்கிறேன், என்ன பார்க்காம நீ நமிதாவை பாப்பியோ?
ஏண்டி பொண்டாட்டின்னு சொல்றியா? உன்கிட்ட என்ன தெரியுது? இங்க பாரு, இங்க பாரு, இந்த நமிதாவை பாரு. அவங்க இடுப்பு ஐயோ, அவங்க தொட ஐயோ, இன்னும் என்னென்னமோ தெரியுது. உன்கிட்ட ஒரு இம்மி இம்மி அளவு இந்த ஆட்டம் விட்டு தெரியுதாடி? ஃபுல்லா அங்கேயே போட்டுட்டு நிக்கிற. நவுந்து போடி, நானே ரசிச்சு ரீல்ஸ் பாத்துக்கிட்டு இருக்கேன். நவுலுடி.
யாருது இப்படி அரையும் குறையுமா ட்ரெஸ் போட்டு ஆடுறது? ஐயோ, எனக்கே பார்க்க ஒரு மாதிரி இருக்கு. இவன் வேற வாய பொளந்து பாக்குறான். இவன் இப்போதைக்கு நம்மள பார்க்க மாட்டான்.
ஏண்டி என்ன டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருக்கா? தள்ளி போ, தள்ளி போ. அவங்க ரீல்ஸ் முடிஞ்சிட போகுது.
இவன் பாக்குற பார்வையை பார்த்தா அந்த செல்லுல இருக்கிற பொண்ணு உழுங்குற மாதிரி அந்த ஆண்டக்கண்ணை உருட்டிக்கிட்டே இருக்கான். இவன் எங்க கண்ணை நிமித்துறது, நம்மள பாக்குறது, நம்ம கிட்ட ரொமான்ஸ் பண்ண வர்றது. சரி, நம்ம வீட்டுல உள்ளவங்களாச்சும் போயிட்டாங்களான்னு போய் பாப்போம்.
என்ன மைனி, உள்ள ரெண்டு பேரும் பேசுற சவுண்டே கேட்கல. ஒருவேளை நம்ம நினைச்ச மாதிரி தான் இருப்பாங்களோ?
எனக்கும் அப்படித்தான் தோணுது வசந்தி. இன்னும் கொஞ்ச நேரம் நிப்போம், இல்லாட்டி கதவை தட்டி புள்ளகிட்டே கேட்டுருவோமா?
ஏம்மா, அவ இப்ப தானே ரூமுக்குள்ள போயிருக்கா. கொஞ்ச நேரம் பாப்போம், அதுக்கப்புறம் வேணா கதவை தட்டலாம்.
என்ன இவங்க நம்மள பத்தி தான் பேசிக்கிட்டு இருக்காங்க? இவங்க இப்போதைக்கு போற மாதிரி இல்ல, அவனும் இப்போதைக்கு நம்மள பாக்குற மாதிரி இல்ல. என்ன பண்றது? இங்க எதுவும் நடக்கலன்னா கதவை தட்டிடுவாங்க, அப்புறம் அசிங்கமா போயிரும். சரி, நம்மள அவனை ஏதாச்சும் உசுப்பேத்தி பண்ற மாதிரி நம்ம தான் பண்ணணும்.
டேய், எனக்கு தூக்கம் வருது, வா படுக்கலாம்.
என்னடி புதுசா படுக்கலாம் கூப்பிடுற? அங்க என்ன நீ என்ன கூப்பிடுவா செய்வ? நீ பாட்டுக்கு போய் படுத்து போல, இங்க மட்டும் கூப்பிடுற, போய் படு பேசாம.
டேய், அங்க வேறடா, இங்க வேற. என் நிலைமைய புரிஞ்சுக்கோ, வா படுக்க.
அங்கேயும் உன் கூட படுத்தா எதுவும் நடக்காது, இங்கேயும் உன் கூட படுத்தா எதுவும் நடக்காதுன்னு எனக்கு தெரியும். அப்புறம் ஏன்டி வந்து படுக்கவா படுக்கவான்னு என்ன கூப்பிட்டு டார்ச்சர் பண்றா? போய் படு.
இப்படிலாம் இவனை கூப்பிட்டா இவன் நம்ம வழிக்கு வரமாட்டான். இவனை எந்த வழியில போய் கூப்பிட்டா இவன் நம்ம வழிக்கு வருவான்னு தெரியும். நான் அந்த வழியில போய் இவனை கூப்பிடுறேன்டா.
ஏண்டி நான் பார்த்து ரிலீஸ் பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருந்தேன், என்ன போய் கையை பிடிச்சி இழுக்கிறா? கையை விட்டுடி.
டேய் பொறுக்கி, இப்போ என் கூட படுக்க வரியா வரமாட்டியா?
என்னது பொறுக்கியா?
ஆமாடா, பொறுக்கி பொறுக்கி பொறுக்கி. இப்போ நீ எந்திரிச்சு வரியா வரலையா?
இந்த படி பொறுக்கின்னு சொன்னா எனக்கு கோவம் வரும், அப்புறம் நான் என்ன பண்ணுவேனே தெரியாது. அப்படி மட்டும் சொல்லாத.
அப்படிதான்டா சொல்லுவேன் டால்டா. உன்னால ஒண்ணும் பண்ண முடியாது. நீ பொறுக்கி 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 பொறுக்கித்தான்.
இந்த படி என் கோவத்தை கிளறாத, அப்புறம் இங்க என்ன நடக்கும்னே தெரியாது. அப்புறம் உனக்கு சேதாரம் நிறைய ஆயிரும், பேசாம போய் படுத்துரு.
ஐயோ, இந்த பொறுக்கிக்கு வேற கோபம் நிறைய வருது. ஐயோ, கோபம் வந்தாலே என்ன பண்றோன்னு தெரியாம பண்ணுவாரு. என்ன தூக்கிடுவாரு, அப்புறம் கிஸ் பண்ணிடுவாரு, அப்புறம் என்னென்னமோ பண்ணிடுவாரு. ஐயோ, எனக்கு பயமா இருக்குதே, எதுவும் பண்ணிடாதங்க.
என்ன இந்த லூசு பண்றது இன்னைக்கு வித்தியாசமா இருக்கு? இப்படி பண்ற ஆளே இவ கிடையாத. நம்மள ஏதாச்சும் பிரச்சனையில மாட்டி விடுறதுக்கு பிளான் பண்ணுவாளோ? ரகு, இவ ஏதோ ஐடியா பண்றா, உன் கோவத்தை தூண்டுறா. கோவத்தை குறை, கோவத்தை குறை, கண்ட்ரோலா இரு. இவ இழுக்கிற இழுப்புக்கு போகாத, கண்ட்ரோலா இரு.
என்ன இவன் கோவத்தை தூண்டுற மாதிரி பொறுக்கின்னு சொன்னாவாச்சும் ஏதாச்சும் பண்ணுவான், வெளியே உள்ளவங்களுக்கு எல்லாம் கேட்கும்னு பார்த்தா ஏன் அப்படின்னு அமைதியா இருக்கான்? ஒருவேளை நம்ம நடிக்கிறோம்னு கண்டுக்கிட்டானோ?
ஏய் கையை விட்ரி, நான் செல்லு பார்க்க போறேன். உனக்கு தூக்கம் வந்தா நீ போய் படு. ஏண்டி இப்படி ஒட்டிக்கிட்டு வந்து நிக்கிறா? தள்ளி போ.
அப்பன்னா நீ இப்போ என் கூட படுக்க வரமாண்டா?
வர முடியாதுடி.
என்னது, ரொமான்டிக் பண்ண வர முடியாதா? உன்னை எப்படி ரொமான்டிக் பண்ண வைக்கிறதுன்னு எனக்கு தெரியும்டா. அட்மின், இவன் ரொமான்டிக் பண்ற மாதிரி என் காஸ்டியூமை சேஞ்ச் பண்ணுங்க.
நெஞ்சு குழி விட்டு விட்டு துடிக்கும், அடி நெருப்புக்குள் இணைந்த நடுக்கம் முக.